Hi friends, welcome to ATM. நான் உங்கள் Uma. ஸோ இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மொழி முதல், மொழி ஈறு, மொழி இடைநிலை. ஓகேங்களா? ஸோ எந்தெந்த எழுத்துக்கள்லாம் மொழிக்கு முதலில் வரும், அதாவது மொழி அப்படின்னா சொல் அப்படின்னு சொல்லலாம். ஸோ சொல்லுக்கு முதல்ல எந்தெந்த எழுத்து வரும் வராது, இடையில எந்தெந்த எழுத்து வரும் வராது, ஈறுனா கடைசி. ஓகேங்களா? ஸோ இறுதின்னு சொல்லுவாங்க. ஸோ இறுதியில் என்னென்ன எழுத்துக்கள் வரும் வராது அப்படிங்கிறத தான் இந்த கிளாஸில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா 6th standard புக்கில் டேர்ம் 1ல் இயல் 3. ஓகேங்களா? ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டாபிக் ஃபுல்லாகவே கவர் ஆயிருக்கும். ஸோ அதை தான் இன்னைக்கு கிளாஸில் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் இலக்கணத்தில் ஆல்ரெடி 2 கிளாஸ் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அந்த 2 கிளாஸோட வீடியோ லிங்க் பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன், பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துருக்கும். ஓகேங்களா? ஸோ அதோட தொடர்ச்சியும் இதோட கான்செப்டும் உங்களுக்கு வந்து தெளிவாக புரியணும் அப்படின்னா அந்த வீடியோ பார்த்துட்டு வந்துருங்க. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் என்னென்ன கான்செப்ட் இதில் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக புரியும். ஓகேங்களா? ஸோ பாருங்கள், எந்த புக்கில் இருக்குது? 6th book term 1 இயல் 3. ஓகேங்களா? ஸோ மொழி முதல், மொழி ஈறு, மொழி இடைநிலை. ஓகேங்களா? ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அந்த 12 பகுதிகள் பார்த்தோம் இல்லையா? எழுத்திலக்கணத்தில் பார்த்தீங்க அப்படின்னா 12 பகுதிகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நன்னூலில் பவனந்தியார் சொன்னாருன்னு சொன்னாங்க இல்லையா? ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி 6 கம்ப்ளீட் பண்ணியாச்சு. எண், பெயர், முறை, பிறப்பு, அதுக்கப்புறம் உருவம், மாத்திரை, இந்த 6மே கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அதுக்கு அடுத்து இருக்க 3 தான் பார்த்தீங்க அப்படின்னா மொழி முதல், மொழி ஈறு, மொழி இடைநிலை. ஓகேங்களா? ஸோ பார்க்கலாமா? மொழி அப்படின்னா சொல் அப்படிங்கிற பேரும் உண்டு. ஓகேங்களா? ஸோ மொழிக்கு சொல் அப்படிங்கிற பொருளும் உண்டு, பேரும் உண்டு. ஓகேங்களா? ஓகே, இப்போ முதல் அப்படின்னா ஒரு சொல் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சொல்னா என்ன? ஒரு 2-3 எழுத்துக்கள் சேர்ந்தது பார்த்தீங்க அப்படின்னா சொல் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ ஓர் எழுத்தே ஒரு சொல்லாவும் வரலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒன்றுக்கு மேலே 2, 3, 4 இந்த மாதிரி எழுத்துக்கள் சேரும்போது ஒரு சொல் உருவாகும். ஓகேங்களா? ஸோ அந்த சொல்லுக்கு பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல என்னென்ன எழுத்துக்கள் வரும், முதல்ல என்னென்ன எழுத்துக்கள் வராது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ எதுக்காக இந்த டாபிக் படிக்கணும் அப்படின்னா இப்போ வந்து ஒரு வார்த்தை எழுதுகிறோம் அப்படின்னா அதில் வந்து எந்தெந்த தமிழ் எழுத்துக்கள் முதல்ல வரும், முதல்ல வராது அப்படிங்கிறது தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ முதல், இடைநிலை, கடைசி இந்த மூணுலையும் எந்தெந்த எழுத்துக்கள் வரும் வராது அப்படிங்கிறத தெரிஞ்சாதான் தப்பு இல்லாமல் அந்த சொல்லை நம்மளால எழுத முடியும். ஓகேங்களா? ஸோ தப்பு இல்லாமல் எழுதுறதுக்கும் அது போக அந்த சொல் வந்து தமிழ் சொல்லா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கும் நமக்கு என்ன யூஸ் ஆகும்? இந்த மொழி முதல், ஈறு, இடைநிலை அப்படிங்கிற டாபிக் யூஸ் ஆகும். ஓகேங்களா? ஸோ மொழி முதல்ல என்னென்ன எழுத்துக்கள் வரும் வராது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ பாருங்க, இது பார்த்தீங்க அப்படின்னா முதலில், சொல்லின் முதலில் வரும் வராது பார்க்கலாமா? ஸோ பாருங்க, மொழிக்கு முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா உயிரெழுத்துக்கள் 12 வரும்.
உயிரெழுத்துக்கள் 12ம் மொழிக்கு முதலில் வரும். ஸோ என்ன மொழி அப்படின்னா என்னன்னு சொன்னேன், சொல் அப்படின்னு சொன்னேன்னா இப்போ அம்மா, இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஆங்கிற எழுத்து அந்த சொல்லுக்கு முதல்ல வந்திருக்கா. ஸோ இந்த மாதிரி படிப்போம் இல்லையா, ஆடு, இலை, இதில் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல என்ன எழுத்து வந்திருக்கு, அந்த உயிரெழுத்துக்கள் வந்திருக்கு. அப்போ அந்த 12 எழுத்துக்களுமே பார்த்தீங்க அப்படின்னா சொல்லுக்கு முதலில் வரும். ஓகேங்களா? ஸோ வராது என்ன அப்படிங்கிறத உடனே கையோட பார்த்துக்கலாம். உயிரெழுத்து அதில் வரும் அப்படின்னா மெய்யெழுத்து 18மே மொழிக்கு முதலில் வராது. ஸோ மெய்யெழுத்து 18ம் பார்த்தீங்க அப்படின்னா மொழிக்கு முதலில் வராது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஆயுத எழுத்தும் வராது. ஆயுத எழுத்து ஒன்று இருக்கு இல்லையா, அந்த ஆயுத எழுத்து ஒன்றும் பார்த்தீங்க அப்படின்னா மொழிக்கு முதலில் வராது. ஓகேங்களா? ஸோ புக்கில் பார்த்தீங்க அப்படின்னா இந்தந்த எழுத்துக்கள்லாம் உயிர்மை எழுத்துக்கள்ல வரும், இதெல்லாமே வராது அப்படிங்கிறத கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அது பார்த்தீங்க அப்படின்னா மனப்பாடம் பண்ணுற மாதிரி வரும். ஓகேங்களா? நம்ம மனப்பாடம் பண்ணாமல் எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ காங்கானாச்சா வந்து எல்லாருக்குமே தெரியும், கரெக்டாக? ஸோ பார்த்தீங்க அப்படின்னா அதை வச்சு அப்படியே எழுதுறேன், அதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ பாருங்க, கா, கா, ச, ஞ, அதுக்கப்புறம் டா, நா, த, ப, த, ந, ப, ம, ய, ர, ல, வ, ல, ல, ந. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி பிரித்து எழுதி பழகிக்கோங்க. பாருங்க, கா இங்கே வந்துடும் மேலே, கா கீழே, சா மேலே, ஞா கீழே, அதுக்கப்புறம் அடுத்த 2 லெட்டர் இந்த இடத்துல எழுதிக்கோங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் தா, நா, பா, மா இங்கே வந்துடும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் யா கீழே, ரா, லா இங்கே, இந்த லா வா பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்துடும். மீதி லா, லா, நா மீதி எல்லாமே இங்கே வந்துடும். ஓகேங்களா? ஸோ இப்படி ஞாபகம் வச்சிட்டிங்க அப்படின்னா எழுதுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ மைண்டில் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கா, சா, தா, நா, பா, மா இருக்கா, இந்த ஆறுலையும் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா வரிசையுமே. ஓகேங்களா? ஸோ கா முதல் கவ் வரை, ஓகேங்களா? சா முதல் சவ் வரை, தா முதல் தவ் வரை, அதுக்கப்புறம் மா முதல் மவ் வரை. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி அதில் இருக்க எல்லா வரிசையுமே பார்த்தீங்க அப்படின்னா சொல்லுக்கு முதலில் வரும். ஓகேங்களா? ஸோ எல்லா வரிசையும் இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா சொல்லுக்கு முதலில் வரும். ஸோ பாருங்க, இப்போ கா அப்படிங்கிறதுக்கு என்ன சொல்லலாம், கல் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ கால் அப்படின்னா கால் இல்லைன்னா காசு, இந்த மாதிரி சொல்லலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் கி, கிளி, இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா எது வரைக்கும் சொல்லலாம்? கவ் வரைக்கும் சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு வார்த்தை சொல்லுக்கு முதல்ல வர்ற மாதிரி நம்மளால சொல்ல முடியும். ஓகேங்களா? அதே மாதிரி ஒவ்வொன்றுக்குமே எக்ஸாம்பிள் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா க, ஞ, யா, வா இந்த நாள் இருக்கு இல்லையா? இந்த நாளில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில வார்த்தை, ஒரு சில வரிசை மட்டும்தான் வரும், ஒரு சில எழுத்துக்கள் வரிசை வராது. ஓகேங்களா? ஸோ அது என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்க, ஃபர்ஸ்ட்டு ஙா இருக்கு இல்லையா? இதில் பார்த்தீங்க அப்படின்னா இது மட்டும்தான் வரும், இதை தவிர மீதி எதுவுமே வராது. ஓகேங்களா? ஸோ பாருங்க, ஙா, ngி இதெல்லாம் வரும் இல்லையா? ஸோ இந்த மாதிரி ஙௌ அது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எதுவுமே வராது. ஓகேங்களா? இந்த ஒரு எழுத்து மட்டும்தான் வரும். இந்த ஒரு எழுத்து கூட பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா கணம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணுறது கிடையாது. எப்படி யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா இங்கணம், அங்கணம் இந்த மாதிரி இந்த வார்த்தையை யூஸ் பண்ணி தான் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் ஆரம்பத்தில் இந்த மாதிரி இருந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த வார்த்தையில் ஒரே ஒரு எழுத்து மட்டும்தான் பார்த்தீங்க அப்படின்னா சொல்லுக்கு முதலில் வரும். இதில் இருக்க இந்த வரிசையில் வரும் இல்லையா, அதில் மீதி எதுவுமே சொல்லுக்கு முதலில் வராது. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஞ, யா, வ இந்த மூணுலையும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில எழுத்துக்கள் மட்டும்தான் வரும். அந்த ஒரு சில எழுத்துக்களை எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ பாருங்க, ஃபர்ஸ்ட் என்ன வரும்? அந்த அ, அ, ஆ வரிசை வரும் இல்லையா? அதாவது இஞ் ப்ளஸ் ஆ ஞா. ஓகேங்களா? இ ப்ளஸ் ஆ யா, இவ் ப்ளஸ் ஆ வா அந்த மாதிரி வரும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் அ ஆ வரிசை வருமா? ஸோ பார்த்தீங்க அப்படின்னா ஞ ஞா, அதே மாதிரி ய யா, அதுக்கப்புறம் வ வ. ஓகேங்களா? ஸோ இந்த அ ஆ வரிசை மூணு லெட்டர்ஸ்லையுமே வந்துடும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஞ ஞா இருக்கு இல்லையா, இதுக்கு முன்னாடி ஒரே ஒரு கொம்பு வரும் இல்லையா, ஒத்த சுழி கொம்பு. இந்த பார்த்தீங்க அப்படின்னா இதை மட்டும் போட்டுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி அந்த கொம்பு, இதுக்கு முன்னாடி அந்த கொம்பு. பாருங்க, ஞ ஞோ. ஓகேங்களா? ஸோ பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஞால இந்த 4 எழுத்துக்கள் மட்டும்தான் பார்த்தீங்க அப்படின்னா சொல்லுக்கு முதலில் வரும். ஓகேங்களா? அப்புறம் இது ரெண்டையும் வச்சு நம்ம போட்டுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ அ ஆ வரிசை எழுதியாச்சா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இ ஈ வரிசை பார்த்தீங்க அப்படின்னா வாழை மட்டும்தான் வரும். பாருங்க, வி வி. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இ ஈ முடிஞ்சுதா? அதுக்கப்புறம் உ ஊ, அது வந்து வாழை வராது, யாழை தான் வரும். அப்போ யு யு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஏ ஏ, அது பார்த்தீங்க அப்படின்னா வாழை தான் வரும், யாழை வராது. ஏ ஏ ஐ இந்த மூணுமே பார்த்தீங்க அப்படின்னா வா வரிசையில் தான் வரும், இந்த யா வரிசையில் வராது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஓ குறில் இருக்கு இல்லையா, அது பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டுலேயுமே வராது. ஓகேங்களா? ஸோ யா வரிசையிலும் வராது, வா வரிசையிலும் வராது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஓ ஓ பார்த்தீங்க அப்படின்னா யாழை மட்டும் வரும், இந்த வாழை வராது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஔ ஔ பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டுலேயுமே வரும். ஓகேங்களா? ஸோ யௌ இந்த இடத்துல வௌ.
ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ரிலேட் பண்ணி ஞாபகம் வச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும், மறக்கவும் மறக்காது. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம், அந்த ஐ இ அந்த வரிசை இருக்கு இல்லையா? ஸோ பார்த்தீங்க அப்படின்னா என்ன வரும், இன்ச் ப்ளஸ் ஆ பார்த்தீங்க அப்படின்னா ஞா. ஓகேங்களா? இ ப்ளஸ் ஆ பார்த்தீங்க அப்படின்னா யா, இவ் ப்ளஸ் ஆ பார்த்தீங்க அப்படின்னா வா. ஸோ அந்த மாதிரி அ ஆ இ இ வரிசையில் தான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மெய் எழுத்துக்கள் வந்து ரிலேட் ஆகும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அ ஆ வரிசையில் பார்த்தீங்க அப்படின்னா ஞா யா வா இந்த மூணுமே வந்துடும். ஓகேங்களா? ஸோ இந்த இது இருக்கு இல்லையா, இது மூணுமே வந்துடும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இந்த ரெண்டு லெட்டரை வச்சே நம்ம இதை ரெண்டையும் கொண்டு வந்துக்கலாம். முன்னாடி அந்த ஒத்த சுழி கொம்பு போட்டிங்க அப்படின்னா ஞே ஞவ் அப்படிங்கிறது வந்துடும். ஓகேங்களா? அப்போ ஞால பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக 4 எழுத்துக்கள் மட்டும்தான் பார்த்தீங்க அப்படின்னா மொழிக்கு முதலில் வரும். மற்றது எதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா மொழிக்கு முதலில் வராது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இந்த ரெண்டையும் வச்சு ரிலேட் பண்ணி பார்த்துக்கலாம். பாருங்க, அ ஆ முடிஞ்சுதா? இ ஈ பார்த்தீங்க அப்படின்னா யால வராது, வாழ தான் வரும். அப்போ வி வி. ஓகேங்களா? அதுக்கப்புறம் உ ஊ பார்த்தீங்க அப்படின்னா வாழ வராது, யால தான் வரும். ஸோ you you. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஏ ஏ ஐ பார்த்தீங்க அப்படின்னா யால வராது. ஸோ வே வே வை. ஓகேங்களா? ஓ குரில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டுலேயுமே வராது. ஓகேங்களா? ஓ நெடில் பார்த்தீங்க அப்படின்னா யோ யால மட்டும்தான் வரும், வாழ வராது. ஓகேங்களா? அவு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டுலேயுமே வரும். ஸோ இந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், மொத்தமாக எத்தனை லெட்டர் இருக்குன்னு பார்க்கலாம். 1 2 3 4 5 6. அப்போ 6 லெட்டர் வரும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா 1 2 3 4 5 6 7 8. ஓகேங்களா? ஸோ அப்போ பார்த்தீங்க அப்படின்னா ங்கா இருக்கு இல்லையா, அதில் ஒரே ஒன்று தான் வரும். ஓகேங்களா? ஞால பார்த்தீங்க அப்படின்னா 4 எழுத்துக்கள் வரும். யால பார்த்தீங்க அப்படின்னா 6 எழுத்துக்கள் வரும். வாழ பார்த்தீங்க அப்படின்னா 8 எழுத்துக்கள் வரும். அப்போ 1 4 6 8. ஓகேங்களா? ஸோ இதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டாலும் ஓகே தான். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஞாபகம் வச்சிட்டிங்க அப்படின்னா எந்த எழுத்துங்கிறது முதற்கொண்டு உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். ஓகேங்களா? ஓகே, இப்போது இந்த இடத்துல இதெல்லாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டேன் இல்லையா? ஸோ இந்த இடத்துல வரும்னு சொன்னதை தவிர மீதி இருக்கிறது எதுவுமே வராது. ஓகேங்களா? ஸோ பாருங்க, ங்க ஞ யா வ இது வந்து மொழிக்கு முதலில். ஓகேங்களா? ஸோ மொழிக்கு முதலில் எதெல்லாம் வரும்னு சொன்னமோ அதை தவிர மீதி எல்லாம். ஓகேங்களா? ஸோ எதெல்லாம் மொழிக்கு முதலில் வரும்னு இந்த இது சொன்னோம் இல்லையா எழுத்து, அந்த எழுத்துக்களை தவிர மீதி எழுத்துக்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா மொழிக்கு முதலில் வராது. ஓகேங்களா? ஸோ இது நல்லா தெளிவாக புரியுதுங்களா? ஸோ புரியல அப்படின்னா மறுபடியும் தெளிவாக இதை கவனிங்க, நல்லாவே புரியும். ஓகேங்களா? ஸோ எக்ஸாம்பிள் புக்கில் கொடுத்துருப்பாங்க பாருங்க. டமாரம், ரம்பம், லண்டன், பிரான்ஸ், இது எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ பார்த்தீங்க அப்படின்னா டா ரா லா இந்த இடத்துல ஆயுத எழுத்து பார்த்தீங்க அப்படின்னா இது எதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா மொழிக்கு முதலில் வராது. எதுக்காக இப்படி எழுதுறோம் அப்படின்னா இது வந்து பிறமொழி சொற்கள். ஓகேங்களா? ஸோ பிறமொழி சொற்களை அப்படியே ஒழிக்கிறோம் இல்லையா, ஒழிக்கிற மாதிரியே தமிழ் அப்படியே நம்ம வந்து எழுதுறது தான் இந்த மாதிரி நம்ம எழுதுவோம். ஆனால் தமிழ் மொழியில் இந்த மாதிரி கிடையாது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி சொல் வந்து தமிழ் மொழியில் கிடையாது. நம்ம பிறமொழி சொற்களை உச்சரிக்கிற மாதிரியே அப்படியே நம்ம தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணி எழுதுறோம். அதனால தான் இந்த மாதிரி இருக்குது. ஓகேங்களா? புரியுதுங்களா? இப்போ நம்ம மொழிக்கு இறுதியில் வரும் எழுத்துக்கள் என்னென்ன, வராத எழுத்துக்கள் என்னென்னு பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ பாருங்க, இறுதியில் வரும், வராது. ஓகேங்களா? ஸோ உயிரெழுத்துக்கள் 12 பார்த்தீங்க அப்படின்னா அந்த உயிரெழுத்துக்கள் அப்படியே வராது. ஓகேங்களா? ஸோ அது வந்து மெய்யெழுத்து கூட சேர்ந்து உயிர்மெய் எழுத்தா மட்டும்தான் வரும். ஓகேங்களா? ஸோ உயிரெழுத்து 12 இருக்கு இல்லையா, அது மெய்யெழுத்து கூட சேர்ந்து, ஓகேங்களா, மெய்யெழுத்துடன் சேர்ந்து உயிர் மெய்யாக மட்டுமே வரும். ஓகேங்களா? ஸோ உயிரெழுத்துக்கள் 12 அப்படியே வராது. அது வந்து மெய்யெழுத்து கூட சேர்ந்து உயிர்மெய் எழுத்தா மட்டும்தான் மொழிக்கு இறுதியில் வரும். ஓகேங்களா? ஸோ பார்த்தீங்க அப்படின்னா எப்படி வரும்? உனக்கா. ஓகேங்களா? ஸோ உனக்கா அப்படின்னு வரும். இந்த இடத்துல என்ன இருக்கு பாருங்க, கா அப்படின்னு இருக்கா? ஸோ இக்கு ப்ளஸ் ஆ. ஓகேங்களா? ஸோ இந்த உயிரெழுத்து இப்போ எப்படி எழுதக்கூடாது? இப்படி நம்ம எழுதக்கூடாது. ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல உனக்கா இன்னும் வராது. ஸோ இந்த இடத்துல உனக் ஆ அப்படின்னு தனியாக இந்த உயிரெழுத்தை மட்டும் எழுதக்கூடாது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி இந்த மெய்யெழுத்து கூட சேர்ந்து உயிர்மெய் எழுத்தா மட்டும்தான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சொல்லின் இறுதியில் வரும். ஓகேங்களா? ஸோ ஒரு சில எழுத்துக்கள் உயிரெழுத்துக்கள் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இடையிலையும் அதுக்கப்புறம் இறுதியிலையும் வரும். எப்போ வரும் அப்படின்னா அளபெடையில் மட்டும்தான் வரும். ஓகேங்களா? ஸோ அளபெடையில் மட்டும்தான் உயிரெழுத்துக்கள் பார்த்தீங்க அப்படின்னா இறுதியிலையும் இடையிலையும் வரும். ஓகேங்களா? ஸோ பார்த்தீங்க அப்படின்னா தசையி இந்த மாதிரி. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி உயிரெழுத்துக்கள் இறுதியிலையும் இடையிலையும் வரும். எப்போ வரும் அப்படின்னா அந்த இது பார்த்தீங்க அப்படின்னா அளபெடையாக இருந்தால் மட்டும்தான் வரும். நார்மலாக எந்த ஒரு உயிரெழுத்தும் பார்த்தீங்க அப்படின்னா இடையிலையோ இறுதியிலையோ வராது, அளபெடையில் மட்டும்தான் வரும். இதை நல்லா தெளிவாக கவனிச்சுக்கோங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மெய்யெழுத்துக்கள். மெய்யெழுத்துக்களில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிலது வராது, ஒரு சிலது வரும். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல வரும் அப்படிங்கிறதுல பார்த்தீங்க அப்படின்னா 11 எழுத்துக்கள் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது ஈஸியாக இருக்கும். எந்தெந்த எழுத்தெல்லாம் வராது அப்படிங்கிறத சொல்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்க, இதில் 11 அப்படின்னா இதில் 7 வரும். ஓகேங்களா? ஸோ மொத்தமாக 18. இந்த 7ஐயும் எப்படி எழுதலாம் அப்படின்னா வல்லின எழுத்துக்கள் எல்லாத்துக்கும் தெரியும் இல்லையா? என்னென்ன? கசட தபர.
இது எல்லாத்துக்குமே தெரியும். ஓகேங்களா? ஸோ வல்லினமாக என்ன இப்போ எப்படி போடுவோம்? மெய் எழுத்துக்கள் தான், கரெக்டாக? ஸோ இந்த மாதிரி போடுவோம். ஓகேங்களா? இது கூட ஒரே ஒரு எழுத்து மட்டும்தான் சேர்ந்து வரும். அது என்ன அப்படின்னா இங். ஓகேங்களா? ஸோ இந்த எழுத்தை மட்டும் சேர்த்துக்கோங்க. வல்லின எழுத்துக்கள் தான். வல்லின எழுத்துக்களில் இந்த ஒரே ஒரு எழுத்தை மட்டும் சேர்த்துக்கோங்க. இந்த ஏழும் பார்த்தீங்க அப்படின்னா என்னது, அந்த மொழிக்கு இறுதியில் வராது. ஓகேங்களா? எக்ஸாம்பிள் கார்த்திக் அப்படின்னு போடுவோம். ஓகேங்களா? இந்த மாதிரி போடுவோம் இல்லையா? இந்த மாதிரி போடக்கூடாது. ஓகேங்களா? ஸோ இது வந்து பிறமொழி சொல்லாக மாறிடும். ஸோ இந்த மாதிரி போடக்கூடாது. ஓகேங்களா? ஸோ இறுதியில் இந்த எழுத்துக்கள் எதுவுமே வராது. ஓகேங்களா? இக்கு இங்கு இச்சு இட்டு இத்து இப்பு இரு. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு பதிலாக அந்த வல்லின எழுத்துக்கள் ப்ளஸ் இந்த மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இங்கே என்னெல்லாம் வருதோ அதை தவிர மீதி இருக்க எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா மொழிக்கு இறுதியில் வரும். ஓகேங்களா? அதை விட்டுட்டு மீதி எழுதலாம். பாருங்க, இக்கு இங்கு இருக்கா? ஸோ இச்சு இருக்கு, இஞ்சு இட்டு இன்னு இத்து இந்து இப்பு இம்மு இ இர் இல் இவ் இல் இல் இன். ஓகேங்களா? ஸோ 2 4 6 8 10 11 இந்த 11 எழுத்துக்களும் பார்த்தீங்க அப்படின்னா மொழிக்கு இறுதியில் வரும். எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா உறிஞ்ச். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வரும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மொழிக்கு இறுதியில் இந்த 11 எழுத்துக்களும் வரும். ஸோ 11 எழுத்தை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிறது சிரமமாக இருக்கும். அதனால் வராத எழுத்துக்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ வர்ற எழுத்துக்கள் என்ன, இதை தவிர மீதி இருக்கிறது எல்லாமே வரும். ஓகேங்களா? ஸோ இதை எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா கசட தபர அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா வல்லின எழுத்துக்கள். ஸோ வல்லின எழுத்துக்களில் இதை தவிர மீதி 6மே வரும். ஓகேங்களா? ஸோ இதை மட்டும் நீங்கள் ஞாபகம் எக்ஸ்ட்ராவாக வச்சுக்கிட்டீங்கன்னா போதும். அப்போது இக்கு இங்கு இச்சு இட்டு இத்து இப்பு இரு இந்த 7 எழுத்துக்களும் மொழிக்கு இறுதியில் வராது. ஓகேங்களா? ஸோ மீதி இருக்க 11 எழுத்துக்களும் மொழிக்கு இறுதியில் வரும். இது மட்டும்தான் பார்த்தீங்க அப்படின்னா மொழிக்கு இறுதியில் வரும். எக்ஸ்ட்ராவாக பார்த்தீங்க அப்படின்னா நோ அப்படிங்கிற ஒரு எழுத்து வரும். ஓகேங்களா? ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா ஓர் எழுத்து ஒரு மொழி இருக்கு இல்லையா, அது அதனால இது வரும். ஸோ நோ அப்படின்னா துன்பம் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ அப்போ நோ அப்படிங்கிறது அதுவே ஒரு சொல்லா வந்துருச்சு இல்லையா? ஸோ அதனால இதை வந்து மொழிக்கு இறுதியில் வரலாம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ அப்போ நோ அப்படிங்கிறது துன்பம் அப்படிங்கிற பொருளில் வரும். ஓகேங்களா? ஸோ அப்போ அதை தவிர மீதி எதெல்லாமே வராது அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்க, ங்கா. ஓகேங்களா? ஸோ இந்த வரிசையில் எதுவுமே வராது, எல்லா வரிசையும் வராது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் கே டு நே, கேல இருந்து நே வரைக்கும் இருக்கு இல்லையா, கே இங்கே சே ஞே அந்த இருக்கு இல்லையா, அது ஃபுல்லாகவே வராது.
ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி இந்த எழுத்துக்கள் எதுவுமே மொழிக்கு இறுதியில் வராது. இந்த எழுத்துக்கள் எல்லாமே மொழிக்கு இறுதியில் வரும். புரியுதுங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இடையில். ஓகேங்களா? ஸோ சொல்லின் இடையில் எந்தெந்த எழுத்துக்கள்லாம் வரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ மெய் எழுத்துக்கள் 18ம் பார்த்தீங்க அப்படின்னா மொழிக்கு இடையில் வரும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஆயுத எழுத்து பார்த்தீங்க அப்படின்னா மொழிக்கு இடையில் வரும். அதுக்கப்புறம் உயிர்மெய் எழுத்துக்கள், உயிர்மெய் எழுத்துக்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா மொழிக்கு இடையில் வரும். ஓகேங்களா? ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஆயுத எழுத்து மொழிக்கு இடையில் மட்டும்தான் வரும். ஓகேங்களா? ஸோ இது வந்து இடையில் மட்டும்தான் வரும், முதலிலையோ கடைசியிலையோ வராது. ஓகேங்களா? ஸோ உயிரெழுத்துக்கள் பார்த்தீங்க அப்படின்னா உயிரெழுத்துக்கள் இருக்கு இல்லையா, அந்த 12ம் பார்த்தீங்க அப்படின்னா மொழிக்கு முதலில் வரும். ஓகேங்களா? இடையிலையும் இறுதியிலையும் எப்போ வரும் அப்படின்னா அளபெடையில மட்டும்தான் வரும். ஓகேங்களா? மீதி எப்பையும் வராது. நார்மலாக ஒரு சொல்ல சொல்லும்போது வராது. அளபெடையில் மட்டும்தான் உயிரெழுத்துக்கள் இடையிலையும் இறுதியிலையும் வரும். ஓகேங்களா? ஸோ அளபெடை அப்படிங்கிறத அப்படின்னா என்ன அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்து வர கிளாஸில் பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ அதில் மட்டும்தான் உயிரெழுத்து வரும். மீதி எந்த ஒரு சொல்லாக இருந்தாலும் அது இடையிலையோ இறுதியிலையோ வராது. ஓகேங்களா? ஸோ இடையில என்னென்ன எழுத்துக்கள் வரும்? மெய்யெழுத்துக்கள் 18ம் வரும். ஆயுத எழுத்து இடையில் மட்டும்தான் வரும். உயிர்மெய் எழுத்துக்கள் இடையில வரும். ஓகேங்களா? ஸோ இவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு என்ன பார்த்தோம்? நம்ம மொழிக்கு முதலில், அதுக்கப்புறம் இறுதியில், இடையில் என்னென்ன எழுத்துக்கள் வரும் அப்படிங்கிறத பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா 6th standard book term 1 இயல் 3ல் இருக்கு. ஓகேங்களா? ஸோ இதுக்கான PDF பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லையும் அதுக்கப்புறம் Telegram சேனல்லையும் நம்ம சென்ட் பண்ணிடுவோம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் டவுன்லோட் பண்ணிட்டு கிளாஸை ஃபஸ்ட்டு கவனிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் டவுன்லோட் பண்ணிவிட்டு அதை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ என்ன எப்படி அப்படிங்கிறத நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ நம்ம கிளாஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நம்மளோட Uma TNPSC Maths அப்படிங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. ஓகேங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது TNPSC எக்ஸாமுக்கு படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்மளோட சேனலை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த கிளாஸ் எப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Thank you.